முருகா சரணம். திருவண்ணாமலை கிரிவலத்தின் மகிமை. திருவண்ணாமலை என்றாலே அண்ணாமலையாரும் பௌர்ணமி கிரிவலமும் தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வரும். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் வருவோரின் எண்ணிக்கை மாதந்தோறும் அதிகரித்து வருவதிலிருந்தே
அதன் மகிமையை அறியலாம். அதையடுத்து கிரிவலத்தின் சிறப்பு குறித்து அறிந்திடுவோம். கிரிவலத்தின் சிறப்பு. பார்வதி தேவி சிவபெருமானை எப்போதும் பிரியாமல் இருப்பதற்காக சிவபெருமானின் உடலில் சரிபாதியாக இருந்திட அருள் புரிய வேண்டும் என்றாள். அதற்கு சிவபெருமானும் எனது பிரம்மாண்ட வடிவத்தை அதிகாலை நேரத்தில் ரெண்டு நாழிகைக்குள் நாற்பத்தெட்டு நிமிடங்கள் நீ சுற்றி வர வேண்டும். அவ்வாறு சுற்றி வந்தால் என்னில் சரிபாதி வழங்குவேன் என்று கூறினாள் கூறினார். அதன் பேரில் பார்வதியும் சிவபெருமானே மலையாக இருப்பதை அறிந்து திருவண்ணாமலையை இறைவனாக கருதி கிரிவலம் வந்தாள். முதல் முதலாக கிரிவலம் வந்த அன்னைக்கு சிவபெருமான் கிரிவலப் பாதையில் நேர் அண்ணாமலை கோயிலுக்கு அருகே நந்தி வாகனத்திலும் ஈசானிய லிங்கத்துக்கு அருகே ஒளி ரூபத்திலும் காட்சி கொடுத்து அருள் செய்தார். அதையடுத்து
கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளுள் தன்னில் சரிபாதி வழங்கி அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் கொண்டார். அதனால் பெரும் மகிழ்ச்சியடைந்த பார்வதி இறைவன் தனக்கே அருள் புரிந்தது போன்றே இங்கு வந்து கிரிவலம் செய்யும் அனைத்து உயிர்களுக்கும் தாங்கள் அருள் வழங்க வேண்டும் என்று வேண்டினாள். பார்வதி தேவியின் கோரிக்கைக்கு அண்ணாமலையரும் சம்மதித்தார். கிரிவல மகிமை. திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது நான்கு யுகங்களிலும் நடைபெற்று வருவதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. கிரிவல மகிமையை கலியுகத்தில் முதல் முதலாக பாண்டிய மன்னன் வஜ்ராங்கதன் அறிந்ததாக புராணங்கள் கூறுகிறது. பாண்டிய மன்னன் வஜ்ராங்கதன் ஒரு முறை வேட்டையாடுவதற்காக சென்றபோது வாசனை மிக்க புனுகு பூனையை கண்டான். அந்த பூனையை பிடிக்க ஓட அது அவனிடமிருந்து தப்பி திருவண்ணாமலையை அடைந்தது. மன்னனும் குதிரையில் விடாது விரட்ட அது மலையை ஐந்து முறை சுற்றி வந்தது. இவ்வாறாக திருவண்ணாமலையை பூனையும் குதிரையும் சுற்றி வர மன்னன் குதிரை மீது அமர்ந்து சுற்றி வந்தான். ஐந்து முறை ஐந்து முறை சுற்றி முடித்ததும் கோயிலுக்கு எதிரே வந்தபோது பூனையும் குதிரையும் கீழே விழுந்து உயிரை விட்டது. அப்போது உயிரிழந்த பூனையும் குதிரையும் கந்தர்வர்களாக மாறி விண்ணுலகம் சென்றனர். அதை கண்ட மன்னன் என்னவென்று விசாரிக்க அவர்கள் இருவரும் கைலாயத்தில் சிவபூஜை செய்த கந்தர்வர்கள் என்றும் சாபத்தின் காரணமாக பூனையாகவும் குதிரையாகவும் மாறியதாக தெரிவித்தனர். இந்நிலையில் நாங்கள் இரண்டு பேரும் இன்று இந்த புண்ணிய மலையை ஐந்து முறை வலம் வந்ததால் சாப விமோச்சனம் பெற்று கைலாயம் செல்கிறோம். ஆனால் நீ குதிரை மீதிருந்தபடி கிரிவலம் வந்ததால் உனக்கு பலன் கிடைக்கவில்லை. இந்த மலையை நீயும் வலம் வந்தால் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவாய் என்று கூறி விண்ணுலகம் சென்றார்கள்.
இவ்வாறாக பல்வேறு மகிமைகளை கொண்டதாக திருவண்ணாமலை இருப்பதன் காரணமாகவே கிரிவலம் செல்வோர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. திருவண்ணாமலை கிரிவலத்தை எவ்வளவு நேரத்துக்குள் சுற்றி வர வேண்டுமென சிவபெருமான் கூறியதை உங்களுக்கு தெரிந்தவர்கள் அறிந்திட பகிர்ந்திடுங்கள். ஓம் நம சிவாய. நேசமுடன் தீபா. நன்றி.